அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வரும் குரு பகவான் 2024 மே மாதம் 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் அவர் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டு கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நடைபெற இருக்கும் பலாபலன்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசி பலன் என்பது பொது பலனாகும். ஒருவரது சுய ஜாதக ரீதியில் நடைபெறும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்களில் மாற்றம் உண்டாகும் என்பதை மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த முன்னுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒவ்வொரு ராசியினருக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். 1/5/2024 முதல் தனஸ்தான அதிபதியான குரு பகவான் ஏழில் சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும், மன நிம்மதி உண்டாகும், வீட்டில் கலகலப்பான சூழல் நிலவும், தன்னம்பிக்கையால் சாதிப்பீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் தாமாக முன்வந்து உதவுவார்கள். பிள்ளைகள் படிப்பில் முன்னேறுவார்கள். திருமணம் முடியும். அதிக சம்பளத்துடன் நல்ல வேலையில் அமர்வீர்கள். மாணவர்களுக்கு நினைவாற்றல் பெருகும். தேர்வில் அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களில் இருந்து நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கிக் கடன் உதவி கிடைக்கும். புது வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். கூட்டுத்தொழிலில் இருந்த பிரச்சனைகள் ஓயும். அரசால் அனுகூலம் உண்டாகும். புதிய ஏஜென்சி எடுப்பீர்கள். பழைய பாக்கிகள் வந்து சேரும். குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வங்கி கடனுதவியுடன் சொந்த வீடு வாங்குவீர்கள். இழந்த பதவியை மீண்டும் பெறும் வாய்ப்புண்டாகும். ஏமாற்றம் மற்றும் தாழ்வு மனப்பான்மையில் இருந்து விடுபடுவீர்கள். மனோதைரியம் அதிகரிக்கும். குரு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொட்டது துலங்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவார்கள். 13/6/2024 வரை கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் உங்களால் முடியாது என்று பலரும் எண்ணிய காரியத்தை சாதித்து காட்டுவீர்கள். அரசால் ஆதாயம் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உண்டாகும். திருமணம் கூடி வரும். வீடு மனை வாங்க உதவிகள் கிடைக்கும். 13/6/2024 முதல் 20/8/2024 வரை மற்றும் 28/11/2024 முதல் 10/4/2025 வரையில் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் பணவரவு அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். 20/8/2024 முதல் 28/11/2024 வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் திடீர் யோகம் உண்டாகும். சொத்து வாங்குவீர்கள். பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தையும் மன நிம்மதியையும் தருவதாக அமையும் என கூறிக்கொண்டு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுவரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.